மெக்சிகோவிடமிருந்து California வை 1847இல் அமெரிக்கா அபகரித்து கொண்டபோது அங்கே தங்கம் கொட்டி கிடப்பதாக செய்தி பரவியது. அப்போது குடியேறிகள் California வுக்கு படையெடுக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் California என்பது வெற்று நிலமல்ல. அங்கே ஆயிரக்கணக்கான பழங்குடி மக்கள் வாழ்ந்தார்கள். அங்கே சென்ற குடியேறிகள் சும்மா இருக்கவில்லை. அந்த பழங்குடியினரை திட்டமிட்ட வகையில் படுகொலை செய்ய ஆரம்பித்தார்கள். அதாவது அரச முகவர்கள், தனிநபர்கள் என்று பழங்குடி மக்களை கண்டபடி கொன்றார்கள். அதாவது 1846 மற்றும் 1873 இடையே California வில் 9492 மற்றும் 16,094 பழங்குடியினர் கொல்லப்பட்டார்கள். மேலும் ஆயிரக்கணக்கான பழங்குடியினர் பட்டினி அல்லது கட்டாய வேலையில் ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதாவது பழங்குடியினருக்கு எதிராக அடிமைப்படுத்தல், கடத்தல், கற்பழிப்பு, குழந்தைகளை பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்படுவது மற்றும் வெளியேற்றப்படுவது அரச அனுசரணையுடன் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது 1848ஆம் ஆண்டில் 1,50,000 வரை இருந்த கலிபோர்னிய பழங்குடி மக்களின் எண்ணிக்கை 1870இல் 30,000ஆக குறைந்து பின்னர் 1900இல் வெறுமனே 16,000ஆக சுருங்கியது.